UTM reserve அதிகாரி பயிற்சி படை கேடட் அதிகாரியின் மரணம் தொடர்பான விசாரணைக் குழு இந்த சம்பவத்தில் துஷ்பிரயோகத்தின் அம்சங்கள் எதுவும் இல்லை என்பதை கண்டறிந்துள்ளது என்று தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின் இதனை தெரிவித்தார். 22 வயதான பாதிக்கப்பட்ட ஷம்சுல் ஹாரிஸ் ஷம்சுடின் கடந்த ஜூலை 28 அன்று ஸ்கூடாயில் உள்ள பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த போது மரணமடைந்தார். இம்மரணம் தொடர்பாக மலேசிய ஆயுதப்படை விசாரணை குழு மூலம் விசாரணை நடத்தியதில் அதிகாரிகள், பயிற்சியாளர்கள் உட்பட அனைத்து சாட்சிகளும் பயிற்சி காலத்தில் துஷ்பிரயோக நடத்தை அல்லது மோசமான நடவடிக்கை எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. கடந்த ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 2 வரை நடைபெற்ற பயிற்சிகள் நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகளின்படி மேற்கொள்ளப்பட்டது என்று அவர் கூறினார்.